ஓம் சக்தி தாயே துணை ஹே அன்பு குழந்தையே இன்று உன் வராகி உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் நீ யாரை நேசிக்கின்றாயோ அவர் என்னுடைய மனதில் இருப்பதை உள்ளதை உள்ளபடி தெரிவிப்பதற்காக நான் இன்று வந்திருக்கின்றேன் என் குழந்தையின் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா வாழ்க்கையில் பிரச்சனைகளை தொடர்ச்சியாக வந்து பொழுது நாம் யாரை அதிகமாக நேசிக்கின்றோமோ அவரிடத்தில் இருப்பது சரியான பதில் கிடைக்காமல் இருப்பது என் குழந்தையின் மனதிற்கு மிகப்பெரிய வேதனையை கொடுத்திருக்கிறது உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயா புரிந்து கொள்ளவில்லை என்றால் உன் வராகியின் வாக்கை கேட்ட பிறகு இன்று நிச்சயமாக உனக்கான தெளிவு கிடைத்துவிடும் இன்றைய நாளை என் குழந்தை நல்லபடியாக கடந்து வந்து விடுவாய் அல்லவா மனதிற்குள் சந்தோஷத்தை கொடுத்தால் நீ நிச்சயமாக உனக்கான செயல்களை எல்லாம் நல்லபடியாக செய்ய தொடங்கி விடுவாய் என்ற நம்பிக்கையால் அம்மா இப்பொழுது வந்திருக்கின்றேன் உன் மனதில் ஒரு விஷயத்தை பற்றி மட்டுமே நினைத்து வருந்தும் ஏதும் செய்ய முடியாமல் முடங்கி கிடைக்கின்ற என்னுடைய குழந்தை இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் உன் வராகி இதனை தெரிவிக்க வந்திருக்கின்றேன் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் யாவும் நீ யாரை அதிகமாக நேசிக்கின்றாயோ அவரைப் பற்றி மட்டுமே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது உன்னுடைய கவனத்தை வேறு எங்கும் முன்னால் திசை திருப்ப முடியவில்லை அவரிடம் ஒரு நிமிடம் பேசவில்லை என்றால் கூட உன் மனது அதிகமாக வேதனைப்படும் ஆனால் பல நாட்களாக பேசாமல் இருந்து கொண்டிருப்பது உனக்கு மேலும் மேலும் பல வேதனைகளை இப்போது கொடுத்து கொண்டே இருக்கின்றது இத்தனை கவலைகளும் எனக்கு தெரியாமல் இல்லை அதிகாலை எழுந்தவுடனே நீ அதே நினைப்பில் இருந்து கொண்டிருக்கின்றாய் எப்பொழுது பேசுவார்கள் என்ற எண்ணம் மட்டுமே உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது அது தவிர வேறு எந்த சிந்தனையும் உன் மனதிற்குள் இல்லை இன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்ன விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்ற சிந்தனைகள் எல்லாம் மறந்து நம் வாழ்க்கை ஏன் இப்படி இருந்து கொண்டிருக்கின்றது நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது நாம் மட்டும் ஏன் இப்படி சந்தோஷமே இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்ற மன்ற மனநிலையில் நீ இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றாய் உன் மனநிலையை உன் வராகி நான் நன்கு அறிந்ததனால் இன்று உனக்கு நல்ல வாக்கினை நான் தந்து கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே மனதில் ஏற்பட்ட பல காயங்களுக்கு நிச்சயமாக இன்று உன் வராகி அதற்கு நல்ல பதிலையும் நல்ல தீர்வையும் கொடுக்க வேண்டும் என்ற நம்பிக்கையில் தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே உனக்கு யார் அதிகமாக பிடிக்கிறதோ அவர்களின் மனதில் என்ன இருக்கின்றது என்பதை நான் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன் நீ அதனை தெளிவாக உன்னுடைய மனதிற்குள் பதிய வைத்துக்கொள் நீ நேசிப்பவர் இப்பொழுது மனதளவில் சில மாற்றங்களைக் கொண்டிருக்கின்றார் அதனை நீ உணர்ந்ததனால்தான் இப்பொழுது எவ்வளவு வேதனை அடைந்திருக்கின்றாய் ஆரம்ப கட்டத்தில் நான் இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை என்று சொன்ன உதடுகள் எப்பொழுது நீ இல்லாமல் போனால் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொல்கிறதல்லவா சூழ்நிலைதான் அந்த வேதனையை உனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றது நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டால் நீ இது போன்ற எண்ணங்களை ஒருபொழுதும் உன் மனதில் வைத்துக்கொண்டு சிந்திக்க மாட்டாய் அவர்கள் மாறிவிட்டார்கள் என்று நினைக்கின்ற நேரத்தில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் சில சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் வாழ்க்கையில் ஏற்பட்ட அடிகளும் வேதனைகளும் அவர்களை இப்போது மாற்ற இருக்கின்றது தானாக எந்த மாற்றங்களும் நடக்கவில்லை மாறி இருக்கிறார்கள் என்று நீ சொல்வதும் நூறு சதவீதம் உண்மைதான் அதை ஒருபோதும் உன் வராகி நான் மறுக்கவில்லை ஆனால் அவர்களின் கஷ்டங்களும் வேதனைகளும் அத்தனை அதிகமாக இருக்கும்பொழுது யாராக இருந்தாலும் ஒரு சில மாற்றங்கள் வரத்தான் செய்யும் அந்த மாற்றங்களை எதிர்கொள்ள நாம் தான் பழகிக்கொள்ள வேண்டும் இந்த மாற்றங்கள் உனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தாலும் இந்த மாற்றத்தினால் உனக்கு எந்த பாதிப்பும் இல்லை உன்னுடைய அன்புக்கு அங்கே எந்த பாதிப்பும் நடக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அவர் மனதில் உன் மீது ஆரம்பத்தில் வைத்திருந்த அன்பு அப்படியே தான் இருக்கின்றது இடையில் ஏற்பட்ட சில கஷ்டமான சூழ்நிலையில்தான் காரணமாக சில மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது ஆரம்பத்தில் பேச்சுகள் அதிகமாக இல்லை ஆனால் அதன் பிறகு பேசுவதற்கு அதிகமாக தொடங்கிவிட்ட பிறகு கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வரத் தொடங்கி இருக்கின்றது இது போன்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும்போது இது நமக்கு உகந்த வாழ்க்கைதானா என்று நீ கூட சிந்திக்கின்றாய் ஆனால் உன்னுடைய அந்த நேசிக்கு உறவானது உன்னுடைய துணையானவர் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கு சரியானது இல்லை என்று சிந்தித்தது கிடையாது வார்த்தைகளை கோபத்தில் அதிகமாக விட்டாலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ எனக்கு வேண்டாம் என்றோ இந்த வாழ்க்கை நமக்கு சரிப்பட்டு வராது என்றோ அவர் சொல்ல நினைத்ததே கிடையாது நீ கூட அவசரத்தில் ஏன் தான் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தேனோ எதற்காக இந்த வாழ்க்கை எனக்கு இத்தனை கஷ்டத்தை கொடுத்து விட்டதோ நான் எடுத்த தவறான முடிவினால்தான் இப்போது எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் என்றெல்லாம் நினைத்திருக்கின்றாய் ஆனால் உன்னுடைய துணை ஒருபோதும் அப்படி நினைத்தது கிடையாது அவரனுடைய உணர்வுகளுக்கு உன்வராகி நான் நிச்சயமாக மதிப்பு கொடுக்கின்றேன் அவர்களுடைய எண்ணங்கள் என்ன தெரியுமா நான் எத்தனையோ கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய நினைக்கின்றேன் ஆனால் நம்முடைய சூழ்நிலை இப்பொழுது சரியில்லையே இந்த வாழ்க்கையை நாம் இப்பொழுது அமைத்து கொண்டால் நம்முடைய எதிர்காலம் நன்றாக இருக்குமா நம்மை நம்பி வந்தவர்களை நாம் சந்தோஷமாக வைத்து பார்த்து கொள்ள முடியுமா என்ற அச்சத்தில் தான் இப்பொழுது உன்னை விட்டு சிறிது தூரம் விலகி நின்று கொண்டிருக்கின்றார்கள் உன் மீது அதிக அன்பு கொண்டதால் தான் இந்த பிரிவு ஏற்பட்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் அன்பு குழந்தையே உன் வராகி சொல்வது யார் உன் மீது உண்மையான அன்பு வைத்து சந்தர்ப்ப சூழ்நிலையினால் பிரிந்து நிற்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று நினைத்து விலகி இருப்பவர்களுக்கு இது பொருந்தாது என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என் அன்பு குழந்தையே கொடுப்பேன் என்று அவர்கள் சொன்ன வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றார்கள் அல்லவா அதை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு விடுமோ என்று வாழ்க்கை நமக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்கின்றது என்ற பயத்தினால்தான் இப்பொழுது உன்னை விட்டு ஒதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்களே தவிர உன்னுடைய அன்பில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான இடத்தை அவர்கள் அப்படியே தான் வைத்திருக்கின்றார்கள் உன்னிடத்தில் அதிகமாக பேச வேண்டும் என்று நிறைய விஷயங்கள் தன் வாழ்க்கையில் நட தனக்கு நடக்கின்ற கஷ்டங்களையும் சோகங்களையும் இன்பங்களையும் துன்பங்களையும் சேகரித்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் எப்பொழுதும் உன்னோடு பேசுகின்ற சூழ்நிலை வரும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கான நேரத்தையும் அவர்கள் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள் நம் வாழ்க்கையில் நம்மை நம்பி வந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை ஒரு நல்ல நிலையை அமைத்துக் கொடுத்தால் போதும் ஒருபொழுதும் அவரை கைவிட விட்டுமா விட மாட்டோம் என்கின்ற ஒரு நம்பிக்கை கொடுத்த பிறகுதான் இந்த வாழ்க்கையை நாம் அமைத்துக்கொள்ள கொள்ள முடியும் என்று அவர்கள் எண்ணுகின்றார்கள் இது ஒன்றுதான் இத்தனை பிரச்சனைகளுக்குமே காரணமே தவிர வேறு எந்த விஷயங்களும் கிடையாது குழந்தையே ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உடைய வேண்டுதலை நீ நினைத்துக்கொண்டு எனக்கு செய்ய வேண்டியதை செய்து கொண்டே இரு உனக்கான சோகங்களையும் துன்பங்களையும் இன்பங்களையும் சேகரித்து வைத்து கொண்டிருக்கும்போது நான் உனக்காக எல்லாவற்றையும் செய்து தருகின்றேன் எந்த சூழ்நிலை வந்தாலும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அனைத்து விஷயங்களையும் உனக்கான நேரம் ஒழும்போது நிச்சயமாக அதை நான் விடுவிப்பேன் எல்லாவற்றையும் நான் தெளிவாக உனக்கு செய்து தருகின்றேன் எதற்கும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா உனக்கான அனைத்தும் உன்னை நிச்சயம் வந்து சேரும் அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு உனக்காக உன் வராகி அம்மா இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம் உனக்காக எல்லாவற்றையும் நான் பொறுத்திருந்து போகும்பொழுது நீ ஏன் கவலை அவசரையும் அவசரமும் கவலையும் படுகிறாய் எதற்கும் கவலை கொள்ளாதே உன்னை உன்னை நான் வழிநடத்தி செல்கின்றேன் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்